உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏனைய கட்சிகளை விட தேசிய மக்கள் சக்திக்கே அதிகமான சபைகளில் பெரும்பான்மை இருக்கிறது. அதனால் அந்த சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தடையாக இருந்தால் அந்த கட்சிக்கு நாங்களும் தடைகளை ஏற்படுத்த நேரிடும். அதனால் மக்களின் தீர்மானத்துக்கமைய பெரும்பான்மை பலம் இருக்கும் சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தடையாக இருக்க வேண்டாம் என எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கிறோம். உள்ளூராட்சி தேர்தலுக்கு பின்னர் யார் என்ன சொன்னாலும் இந்த தேர்தலில் அதிக வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டது தேசிய மக்கள் சக்தி ஆகும். நாங்கள் இருநூற்று அறுபத்தி ஏழு சபைகளை வெற்றி பெற்றுள்ளதுடன் அதில் நூற்று இருபது சபைகளில் எந்த பிரச்சனையும் இன்றி ஆட்சி அமைக்க முடியும். அதன் பிரகாரம் முப்பத்தி இரண்டு சபைகளில் அரசாங்கத்துக்கும் எதிர்க்கட்சிக்கும் சமமான உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றனர். அந்த சபைகளில் எந்த தடையும் இன்றி ஆட்சி அமைக்க முடியும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு பதினான்கு சபைகளில் பெரும்பான்மை கிடைத்துள்ள போதும் அதில் பதிமூன்று சபைகளில் அவர்களுக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. அதே நேரம் துண்டு துண்டு கட்சிகளை ஒன்றிணைத்துக் கொண்டு ஆட்சி அமைப்பது முறையல்ல. அதனால் நாங்கள் சபைகளில் ஆட்சி அமைக்கும் போது எதிர்க்கட்சிகள் இடையூறுகளை ஏற்படுத்த வேண்டாம் என கேட்டுக்கொள்வதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K I subscribe செய்வதன் மூலம் வாசிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.